வணக்கம் சார். என்னுடைய பெயர் எம்.ஐ.டி ஆர்.வேல்முருகன், பொதுச் செயலாளர் கலாம் காமராஜர் கக்கன் அறக்கட்டளை, மாநில துணைத் தலைவர் நேதாஜி இளைஞர் முன்னேற்றப்படை, மாநில துணைத் தலைவர் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு, தலைவர் எம்ஐடி கேட் வியாபாரிகள் சங்கம். அதாவது இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி இப்போ ஒரு அவதூறு வந்துட்டு இருக்குது. பெருந்தலைவர் காமராஜர் வந்து இன்னைக்கு உலகம் போற்றக்கூடிய தலைவர். உலகத்திலே இன்னைக்கு பெருந்தலைவர் காமராஜரை பற்றி ஒரு தலைவன் வந்து தோன்றலை. இன்னும் எத்தனை நூற்றாண்டு ஆனாலும் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி ஒரு தலைவன் வந்து வாழ்றதுக்கு தோன்றதுக்கு வழி கிடையாது. இன்னும் நூற்றாண்டுகள் வந்தாலும் அவங்க போல ஒரு தலைவனை வந்து நம்ம நாட்டில் உலகத்தில் தேடி பிடிக்க முடியாது.
பெருந்தலைவர் காமராஜர் தன் சொந்த சமுதாயத்திற்கு சலுகைகள் செய்தார் என்ற குற்றச்சாட்டு
சத்தியமாக இல்லை. அவங்க பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வந்து சொந்த சமுதாயத்துக்காக கடுகளவு கூட எந்த உதவியும் செய்யலை. அவங்களுடைய வாழ்நாள், அவங்களுடைய வாழ்க்கை முழுவதுமாக அடித்தட்டு மக்கள், கீழ்த்தட்டு மக்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தின அதே அடிப்படையில் தான் அவங்க வந்து வாழ்ந்தாங்க. அதாவது படிக்காத இப்போ ஒரு டைமில் வந்து டாக்டருக்கு வந்து மருத்துவக் கல்லூரியில் டாக்டருக்கு வந்து தேர்வு நடக்கும்போது ஒரு 50 அப்ளிகேஷன் அவங்க டேபிளுக்கு போகுது. அப்போ அதாவது கை நாட்டு வச்சிருந்தவங்களுக்கு மட்டும்தான் தான் அவருக்கு அந்த மருத்துவக் கல்லூரியில் வாய்ப்பு கொடுத்தாங்க தவிர தன் சொந்த சமுதாயத்துக்கு அப்படிலாம் அவங்க வந்து எந்த வாய்ப்பும் கொடுக்கவில்லை.
முக்தார் அவர்கள் கள்ள நோட்டுக்கு அடிப்பவர்களுக்கு துணை போனார்களா என்ற குற்றச்சாட்டு தான் சொல்றேன்.
என்ன சார் இது அநியாயம்? அடி முட்டாள் மாதிரி அவன் கேள்வி கேட்டிருக்கான். அவன் இன்னைக்கு இதை போல கால் மேலே காலை போட்டு கேள்வி கேட்கிறான்னா அதுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்ததே பெருந்தலைவர் காமராஜர் தான். இன்னைக்கு 9 ஆண்டுகள் வந்து அவங்க வந்து தனிமை சிறையில் அடிபட்டு அந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தாங்க. இப்போ நீங்கள் நானும் அவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து யூடியூப்ல அதெல்லாம் பேசுகிறான்னா அந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தது யாரு? பெருந்தலைவர் காமராஜர். கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் இவன் இதை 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 போல கேள்வி கேட்டிருக்கான். அதாவது நீங்கள் கேட்ட மாதிரி 9 வருஷம் சீஃப் மினிஸ்டராக இருந்தாங்க. அவங்க வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட நிர்வாகமே அவர் கையில் இருக்கும்போது கள்ளநோட்டுக்கு கும்பலுக்கு எப்படி துணை போவாங்க? இதெல்லாம் தேவையில்லாத ஒரு குற்றச்சாட்டு. அவங்க மேலே ஏதாவது ஒரு அவதூறு பேசணுங்கிற ஒரு கேவலமான எண்ணத்தில் வந்து இதை போல குற்றச்சாட்டு சொல்கிறாங்களே தவிர இதை போல சொல்கிறவங்க வாய் வந்து தன்னால் இதை போல குற்றச்சாட்டு சொல்கிறவங்களோட வாய் அழுகி போகும். இதுதான் உண்மை.
அதாவது பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பெற்ற தாய்க்கே 10 ரூபாய் 15 ரூபாய் உதவி செலவுக்கு காசு கொடுக்காத தலைவர். அப்படியாப்பட்ட தலைவர் வந்து வாய் கூசாம இதை போல பேசுறது வந்து கண்டிக்கத்தக்கது.
பெருந்தலைவர் காமராஜர் கட்டின அணைகள் தரமாக கட்டவில்லை என்ற குற்றச்சாட்டு.
அது உலகமே இன்னைக்கு தமிழ்நாடுல இந்தியாவில் உலகத்திலே அவங்க பண்ண தொழிற்சாலை அணைக்கட்டில் தான் இன்றைக்கும் விவசாயிகள் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு டைம் வந்து அவங்க கட்டின அணைக்கட்டில் வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் கமிஷன் கொடுக்குறேன்னு ஒரு யூடியூப்ல பார்த்தது தானே. அவங்க வந்து கேட்கும்போது என்ன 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 சொல்ல வந்த கமிஷனா, அதை வந்து பள்ளிக்கூடத்துக்கு செலவு பண்ணு சொல்லி அணைக்கட்டு கட்டினவங்க. ரெண்டாவது, அணைக்கட்டு கட்டும் போது உலக வரலாற்றிலேயே மீதி பணத்தை அந்த அணைக்கட்டு கட்ட போக மீதி ஃபண்டு வந்து அரசாங்கத்துக்கு திருப்பி திருப்பி கொடுத்தது சரித்திரமே எங்கேயுமே கிடையாது. அவங்க கட்டின அணைக்கட்டு வந்து இன்னைக்கு இல்லை, இன்னும் 10,000 வருஷம் ஆனாலும் அதை அசைக்க முடியாது. இவன் அவங்க கேவலப்படுத்தணும்னு பணத்தை செலவங்க கிட்ட வாங்கிக்கிட்டு இதை போல முக்தார் என்பவன் முட்டாள்தனமாக பேசிக்கொண்டு இருக்கான் என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை.
கலப்பட வியாபாரிகளுக்கு துணை போனார்களா இந்த குற்றச்சாட்டு?
அதெல்லாம் கிடையாது, உண்மை கிடையாது. அதாவது அவங்க யாருக்குமே துணை போக மாட்டாங்க. அவங்க பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் சொந்த தங்கச்சி பையன் தப்பு பண்ணான்னு சிறைச்சாலையில பிடிச்சி ஜெயிலில் பிடிச்சி போட்ட உத்தம தலைவன். அவங்க பத்தி இதை போல குற்றச்சாட்டு பேசுவது ரொம்ப தவறு. அதாவது நான் என்னுடைய கணக்கு என்ன, என்னுடைய இது என்னன்னா, அதாவது மறைந்த தலைவர்களை பத்தி பேசக்கூடாது. நான் வந்து இப்போ நான் ஒரு அமைப்பு வச்சிருக்கேன்னா ஜாதி, மொழி, மதம், இனம் கடந்து அனைத்து தகப்புக்கு தான் நான் கலாம் காமராஜர் கக்கன் அறக்கட்டளைன்னு நான் வச்சிருக்கேன். கலாம் அப்துல் கலாமா இருந்தாலும் சரி, அப்துல் கலாம் வந்து இன்னைக்கு நியாயமா நீதி நேர்மையா உலகமே போற்றக்கூடிய அளவுக்கு வாழ்ந்தாரு. அதே போல பெருந்தலைவர் காமராஜர் அமைச்சர்கள் மந்திரி அந்த கக்கன் வந்து அதாவது குடும்ப மனைவி 5 பிள்ளைகளை வச்சுக்கிட்டு குடும்பம் வச்சுக்கிட்டு இருந்தாலும் அவங்க அவ்வளோ நேர்மையாக வாழ்ந்தவங்க வந்து மகிந்த கக்கன். ஒரு வாட்டி பெருந்தலைவர் காமராஜர் அவர்களே, நீங்கள் ஒரு வாட்டி காமராஜர் அவர்களை புகழ்ந்து பேசும்போது என்ன புகழ்ந்து பேசுனது போதும், நீங்கள் வந்து கக்கனை புகழ்ந்து பேசுங்கன்னு பெருந்தன்மைன்னு சொன்னாலும் என்னை பொறுத்தவரை மகிந்த தலைவர்களை பற்றி அவதூறு பேசுறது ரொம்ப தவறு. அகசியனுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறேன்னா, இதோ போல முக்தார் போன்ற அடி முட்டாள்களை வந்து பிடிச்சி சிறைச்சாலையில் அடைக்க வேண்டும். இதை வந்து இவனெல்லாம் மன்னிக்கவே கூடாது.
இதுதான் என்னுடைய கோரிக்கை. இவனுடைய கோரிக்கையில, இவனுடைய குற்றச்சாட்டுல அடிப்படை உண்மையே கிடையாது. இன்னைக்கு வரலாற்றிலே பெருந்தலைவர் காமராஜரை பத்தி குறை சொல்றதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. இன்னைக்கு 5 வயசு குழந்தையிலேருந்து 100 வயசு பெரியவங்க மட்டும் அவங்களோட வாழ்க்கை அவங்களோட என்னென்ன தியாகம் பண்ணாங்க அது எல்லாமே இன்னைக்கு வாட்ஸ்அப் யூடியூப்ல படிச்சுக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு உலக அளவில் இன்னைக்கு யார் சிறந்த முதலமைச்சர்னா இன்னைக்கு 100க்கு 99 முதலமைச்சர் வந்தா 100க்கு 99 பேர் வந்து காமராஜர் அவர்களை தான் சொல்லுவாங்க. யாருமே கிடையாது. இன்னைக்கு நீங்க எடுத்துக்கிடுங்க, இன்னைக்கு நேற்று வந்து அரசியல்வாதி கூட கோடிக்கணக்கில் சம்பாதிக்காங்க. அவங்க வந்து உணவு மட்டும்தான் எடுத்துக்கிட்டாங்க. அவங்க தன் வாழ்நாளில் அரசியல் வாழ்க்கையில உணவு தண்ணி மட்டும்தான் எடுத்துக்கிட்டாங்க தவிர அவருக்குன்னு எதுவுமே இது பண்ணதில்லை. அவங்க அம்மா அப்பா அதை போல மற்றவங்கள மாதிரி சொந்தம் மாமே மச்சான் பிள்ளைங்கள ஒரு நாள் கூட பக்கத்தில் சேர்த்தது கிடையாது. அப்பேற்பட்ட உத்தமன தலைவனை பற்றி இவங்க எப்படிலாம் பேசுறது, இவங்க இதை போல பேசுறது, பேசக்கூடியவங்களோட வம்சம் நாசமாக தான் போகும். இதுக்கு வந்து மன்னிப்பே கிடையாது. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் 9 ஆண்டுகள் சிறைச்சாலையில் தனிமை சிறைச்சாலையில் சொகுசு வாழ்க்கை நடத்தவில்லை. சுதந்திர போராட்டத்துக்காக அவங்களோட பட்ட கஷ்டத்தை வந்து தியாக வரலாற்றை சொல்ல முடியாது. ஒரு நாள் இன்னைக்கு மாதிரி சொகுசு சிறைச்சாலைலாம் அன்னைக்கு கிடையாது. ஒரு நாள் கூட அந்த சிறைச்சாலை நம்மளாம் வாழவே முடியாது. அப்படி வாழ்ந்து அந்த சிறைச்சாலை வாழ்க்கையை வந்து விளம்பரப்படுத்தாம வெளியே விளம்பரப்படுத்தாம வாழ்ந்த உத்தம தலைவர். அவர் 9 வருஷம் முதலமைச்சராக இருந்தாங்கன்னா அவங்க தனக்காக இல்லை, ஏழை மக்கள், அடித்தட்டு மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், இவங்களை தூக்கி விடணும், இவங்களை படிக்க வச்சு சமுதாயத்தில் மேலே கொண்டு வரணும்னு ஒரு ஆசையில தான் அவங்க வந்து 9 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்து மூடப்பட்ட 10,000க்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடத்தை வந்து திறந்து அவங்க இல்லைன்னா இன்னைக்கு வந்து தமிழ்நாடு வந்து இந்த அளவுக்கு வளர்ந்த மாநிலமாக சத்தியமாயிட்டு இருக்காது. அப்பேற்பட்ட தலைவனை வந்து வாய் கூசாம பேசுறவங்களை பற்றி நான் என்ன சொல்றது? அதாவது இந்த முட்டாள் முக்தாக் என்பவன் அடி முட்டாள் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை இழிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் பக்தவச்சலத்தை தூக்கி வைத்து பேசுவான். அது கண்டிக்கத்தக்கது. ராஜாஜி காலத்தில் 7,000 8,000 பள்ளிக்கூடத்தை மூடியாச்சு. அப்போ அந்த அடித்தட்டு மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், அந்த குழந்தைகளை படிக்கணும்னு நைட்டும் பகலுமா நினச்சி தான் பிச்சை எடுத்தாவது நான் அந்த பள்ளிக்கூடத்தை ஓப்பன் பண்ணுவேன்னு 8,000 10,000 பள்ளிக்கூடத்தை திறந்து வச்ச உத்தம தலைவன். ஏண்டா நாய, அவங்கள அவங்க பற்றி பேசுகிற நாக்கு அழுகி போவாது.
உனக்கு நல்ல சாவே சாக மாட்டாடா. இதெல்லாம் ரொம்ப தப்பான பதிவு. அப்படியாப்பட்ட தலைவனை நான் அவங்க பெருந்தலைவர் மட்டும் இல்லை, மறைந்த தலைவர்களை பற்றி யாருக்குமே விமர்சனம் பண்ணாதீங்க. நீங்க நல்லாவே இருக்க மாட்டீங்க. இன்னைக்கு இறந்து போனவங்க எல்லாமே நமக்கு கடவுளுக்கு சமமானவங்க. அவங்கள பத்தி தயவு செஞ்சு விமர்சனம் பண்ணாதீங்கன்னு நான் கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.